பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் செயலாளர் மௌலானா அஸதுல்லா யூசுஃபி ஹசரத் அவர்கள் இப்பொழுது எழுச்சி கோஷம் எழுப்புவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசே கண்டிக்கிறோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசே கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய். வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்,
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்,
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்
கூட்டத்திற்கு அழிவு நிச்சயம் மறவாதே,
உன் கூட்டத்திற்கு அழிவு நிச்சயம் மறவாதே,
கூட்டத்திற்கு அழிவு நிச்சயம் மறவாதே,
உன் கூட்டத்திற்கு அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, பிரிக்காதே, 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 பிரிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, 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 பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
இவர்களின் வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
இவர்களின் வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று,
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், எது வரினும் அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எது வரினும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி மூச்சு இருக்கும் வரை எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம். இறுதி மூச்சு இருக்கும் வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், உன் அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். உன் அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
அஸ்ஸலாமு அலைக்கும்.